குடும்ப ஆலமரத்தின் ஒற்றை ஆணிவேர். அத்தான், அத்தனை உயர்வுகளையும் உங்களால் தான் நாங்கள் அடைந்தோம். ஒரு சின்ன கிராமத்தில் அடையாளமற்ற மனுஷியாய் இருந்த என்னை உயர்வான கல்லூரியில் பேராசிரியையாக அமர்த்தியது உங்கள் வியர்வைதான். தாய் புகட்டிய கல்வி தடைபடாமல் தாங்கி பிடித்து இல்லறத்திற்கிடையிலும் நல்லறமாய் தொடர்ந்து என்னை படிக்க வைத்த இன்னொரு தாய் அல்லவா நீங்கள்? என் பெயருக்கு பின்னால் உங்கள் பெயரை நான் போட்டேன். ஆனால் என் பெயருக்கு முன்னால் முனைவர் பட்டம் போட்டவர் நீங்கள் தானே. நீங்கள் தானே மறக்க முடியுமா? மறுக்கப்பட்ட தந்தை அன்பை வாழ்வின் ஒவ்வொரு கணமும் எனக்குள்ளாக ஜீவ சுவாசமாய் வீசும் நீங்கள் தானே எனது அன்பின் தந்தை. நான் எத்தனை பாக்கியம் செய்தவள். பற்றாக்குறை வாழ்வில் வற்றாத அன்பை வழங்கினீர்கள். ஒரு நாள் கூட கோபத்தையோ முறுமுறுப்பையோ உங்கள் முகத்தில் நான் கண்டது இல்லை. எப்போதும் பூக்கும் உங்கள் வசீகர புன்னகைக்கு எந்நாளும் கட்டுப்பட்டவர்கள் நாங்கள். உலகத்தில் யாருக்கும் வாய்க்காத தனி அன்பை தாயும் மகளுமாய் உங்களிடம் கண்டோம். ஒன்றுமே இல்லாத இந்த உலக வாழ்வில் அது ஒன்றே போதும் உங்களை வாழ்த்த. ஒரு மனிதர் எப்படிப்பட்டவர் என்பதை தெளிவாக காட்டும் கண்ணாடி அவரது இல்லாளின் மனசுதான். அந்த மனசின் நிறைவினால் மகிழ்ந்து சூட்டுகிறேன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.